Friends, welcome back to my channel. இப்போ நம்மளுக்கு கார்த்திகை தீபம் வரப்போகுது. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் ரெண்டு நாள் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம பழைய கார்த்திகை தீபத்துக்கு போன வருஷம் போட்டிருந்த விளக்கு எல்லாமேவும் இப்போ மறுபடியும் யூஸ் பண்ணலாம். பட் வருஷம் வருஷம் நம்ம வந்து விளக்கு போடும்போது ஒரு அஞ்சு விளக்குனாலும் புதுசாக வாங்கி யூஸ் பண்ணும்போது இன்னும் பெ பெட்டராக இருக்கும், ரொம்ப நல்லது. இப்போ இந்த பழைய விளக்கு எல்லாமே நம்ம எப்படி க்ளீன் பண்ணி புதுசாக இருக்கிற மாதிரி எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ இந்த விளக்கில் உள்ள திரி எல்லாமே எடுத்து வெளியில் விட்டுருங்க. இப்போ அதுக்கு தேவையானது soap powder plus baking soda, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது கூட எந்த ஷாம்பு பாக்கெட்னாலும் சரி ஏதாவது ஒரு ஷாம்பு எடுத்துக்கோங்க. இந்த ஒரு நாலு பொருள் இருந்தாலே போதும், நம்ம விளக்கை வந்து அழகாக க்ளீன் பண்ணிடலாம். நீங்கள் நினைக்கலாம் இது கூட பூஜை சாமானும் சேர்த்துக்கலாமான்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த மெத்தடு நம்மளுக்கு இது விளக்கில் உள்ள எண்ணெய் பிசுறு இழுக்கிறதுக்காக மட்டும்தான், க்ளீன் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த மெத்தடாக நான் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற திங்ஸ் எல்லாத்தையுமேவும் இந்த மாதிரி ஒரு கனமான பாத்திரம் ப்ளஸ் குழியாக இருக்கணும். நம்ம போடுற விளக்கு எல்லாமேவும் அதில் வந்து முங்குற அளவுக்கு இருக்கணும், அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தண்ணி ஹீட்டாகி இந்த இந்த தி பவுட்ரு எல்லாமே போட்டதுக்கப்புறம் லைட்டாக முறை வரும். அந்த டயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற விளக்கு இது எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கரலாம். விளக்கில் சந்தனம் குங்குமம் இருக்குது, அதை எடுக்கணும் அப்படின்ற எல்லாமே இதிலே க்ளீன் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த கார்த்திகை தீபத்துக்குரிய விளக்கை வந்து அதுக்குள்ளே சேர்த்து எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே ஏன் இப்படி போடுறோம் அப்படின்னா, நான் லாஸ்ட்டாக எப்பயும் சொல்கிற மாதிரி தான், எண்ணெய் பிசுறு நம்மளுக்கு போயிடும். ப்ளஸ் அந்த கருப்பு போயிருமான்னு கேட்டிங்க அப்படின்னா மேக்ஸிமம் கருப்பும் போயிடும். இல்லை அப்படின்னா இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ வந்து இது இது ஃபுல்லாக செட் ஆகி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நல்லா இது மாதிரி நுர தள்ளுற வரைக்கும் நம்ம உள்ளே இருக்கட்டும். ப்ளஸ் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். தண்ணியெல்லாம் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வடிச்சிட்டு இந்த மாதிரி தனியாக விளக்க மட்டும் எடுத்துட்டு பச்சை தண்ணியில் ஒரு ரெண்டு டைம் வந்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் உங்களுக்கு நல்லாவே தெரியும் விளக்கில் வந்து ஒரு எண்ணெய் பிசுறு கூட இல்லை. இப்போ இதை பச்சை தண்ணியில் லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டைம் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தாலே போதும். இப்போ வந்து பாருங்கள், இந்த விளக்கில் பார்த்தீங்கன்னா சுற்றி கருப்பு இருக்குது. இந்த கருப்பை நான் கையாலே வச்சு க்ளீன் பண்ணுறேன், எப்படி போகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி புது விளக்கு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா நைட்டோ இல்லை பகலில் எப்போ வாங்கினாலும் சரி ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஊற வச்சுருங்க. ஊற தண்ணியில் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நிறைய அதில் வந்து ஓப்பன் ப்ராசஸ் இருக்கும். ஸோ அதிலெல்லாம் நம்மளுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி திரி போடும்போது எண்ணெய் கசிவு நிறையா இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து விளக்கு அது மாதிரி தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு அப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா விளக்கும் நான் க்ளீன் பண்ணிவிட்டேன். இந்த முனியில் பிளாக் எல்லாமே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கம்பி சகுரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு லைட்டாக ப்ரெஷ் பண்ணாலே போதும். இப்போ இந்த பூஜை சாமானில் உள்ள வேலை எண்ணெய் பிசுறு எல்லாமே வந்துருச்சு. இந்த மாதிரி பவுட்ரு வந்து ஷாப்பில் வந்து கிடைக்குது. அந்த பவுட்ரு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்த்தாலும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டாலும் ஒன்று தான். இது ஏன்னா எக்ஸ்ட்ரா ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்காக தான் இப்போ நான் வந்து இந்த மாதிரி கம்பி சகரியில் வந்து நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். லைட்டாக நம்ம தேய்ச்சி எடுத்தாலே போதும். இப்போ இந்த விளக்கில் நான் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு பாருங்கள், நான் காட்டுறேன் எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு. ரொம்ப அழுத்தி பிடிச்சி நம்ம விளக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் க்ளீன் பண்ணி தேய்க்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணும்போது சீக்கிரம் நம்மளுக்கு வேலையும் முடியும். ஏன்னா நம்ம அந்த சுடுதண்ணிலேயேவும் எண்ணெய் பிசுறு எல்லாமே போயிடும். அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரஷ்ஷு, இந்த சகரியோ இந்த நம்ம பாத்திரம் விளக்குற ப்ரஷ்ஷோ வச்சு நம்ம வந்து தேய்ச்சி எடுக்கும்போது இன்னும் அந்த விளக்குல இருக்கிற பிசுறு எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் அந்த பவுட்ரு வச்சு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இது மாதிரி மொத்தத்தை எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் கசிவு இல்லாமல் எப்படி விளக்கு போடணுன்ற மெத்தடை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாய்.